வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் நாற்பத்தி இரண்டு, மனிதனின் மகத்துவமும் கடமையும் என்கிற தலைப்பில் அமைந்த கவிதை. மனிதனின் பெருமதிப்பை மனிதன் காணா மயக்கத்தால் எண்ணிறந்த பல குற்றங்கள் மனிதரிடை அதிகரித்து இனிய வாழ்வை மாசுபடுத்தி துன்பம் பெருக்கக் கண்டோம். மனிதர்கட்கு பிறந்தது முதல் இறக்கும் மட்டும் மண்ணுலகில் சமநீதியாக வாழ மனிதனென்ற முறையினில் நீ செய்ததென்ன? மறந்திருந்தால் இன்று இப்போ விழிப்பு கொள்வாய். மனிதன் யார்? அவன் எத்தகைய அமைப்புகள் உள்ளவன்? அவனுடைய சிறப்புகள் என்ன? அவனுடைய தோற்றம், வளர்ச்சி, வாழ்க்கை, முடிவு. இந்த தத்துவத்தை மனிதர்களே அறிந்து கொள்ளாத மயக்கத்தின் விளைவாகத்தான் இன்று நாம் உலகில் காணும் குற்றங்கள், துன்பங்கள் அத்தனையும். இன்பமே நிறைய வேண்டிய மனிதர்கள் வாழ்வில் துன்பங்கள் பெருகி வருவதை காண்கிறோம். இந்த கலங்கத்தை போக்கி மனிதர்கள் மகிழ்ச்சியாக வாழ மனிதன் என்ற முறையில் பொறுப்புணர்ச்சியோடு நீ இதுவரை செய்தது என்ன என்று அருட்தந்தை நம் ஒவ்வொருவரையும் நோக்கி கேள்வி கேட்கிறார். இந்த உலகில் மனிதர்கள் பிறந்தது மகிழ்ச்சியாக வாழ்வதற்குத்தான். ஆனால் மகிழ்ச்சியோடு இல்லை. அப்படி இல்லாத பொழுது நானும் ஒரு மனிதன் என்கின்ற பொறுப்புணர்ச்சியோடு இதுவரை நீ ஆற்றிய செயல்கள் என்ன? உன் அறிவு வெவ்வேறு திசையை நோக்கி பணம், பதவி, புகழ் என்று போய்விட்டதனால் இத்தகைய கடமையை நீ இதுவரையில் மறந்து விட்டிருந்தால் நான் இப்போது உனக்கு அதை ஞாபகப்படுத்துகிறேன். விழிப்படைந்து உன்னுடைய பங்கை செய். என்ன அழகாக சொல்லிக் கொடுக்குறார் பாருங்க. நோ கம்ப்ளைண்ட்ஸ். இது வரைக்கும் நீ செய்யலை, தட்ஸ் ஓகேப்பா. இப்போ நான் சொல்கிறேன் புரிஞ்சுக்கோ. இந்த மனிதனின் மகத்துவம் என்ன? இறைவனே மனிதனானான். இந்த பிரபஞ்சம் என்ற நந்தவனத்தில் இறுதியாக பூத்த மலர் மனிதன். இந்த மகத்துவத்தை உணர்ந்து கொண்ட பிறகு நீ செய்ய உள்ள கடமை என்ன? மனிதர்கள் பிறந்தது முதல் இறக்கும் வரை மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். ஏற்றத்தாழ்வுகள் இன்றி அனைவரும் சமம் என்கின்ற முறையில் வாழ்வதற்கு நீ உன் பொறுப்புணர்ந்து கடமையை செய் என்று நமக்கு நினைவுபடுத்துகிறார். ஒவ்வொருவரும் நம்மால் முடிந்த கடமையை செய்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.